வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்தி. ஆகஸ்ட் பதினொன்று. சேலம் மாவட்டம் ஆத்தூர் உழவர் சந்தையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கூட்டம் அலை மோதிய நிலையில் காலை ஏழு மணி அளவில் சினிமா சண்டை காட்சி போல் இரு நபர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு தகராறில் ஈடுபட்டிருந்தனர். அதனை கவனித்த ரெட் நியூஸ் செய்தியாளர் நேருஜி படம் எடுத்தபோது உழவர் சந்தையின் பொறுப்பாளர் செல்வகுமார் என்பவர் நீ சண்டை நடைபெறுவதை படம் எடுக்கக் கூடாது. எதுவாக இருந்தாலும் என்னை கேட்காமல் நீ செய்யக்கூடாது என்று ஒருமையில் பேசி செய்தியாளரை மிரட்டியுள்ளார். அங்கிருந்த பொதுமக்கள் உழவர் சந்தை பொறுப்பாளர் செல்வக்குமாரிடம் நீங்கள் பேசுவது தவறு என்று சுட்டிக்காட்டி செல்வகுமாரை கண்டித்து உள்ளனர். மேலும் சந்தையில் வேலை செய்யும் அலுவலர்கள் பொறுப்பற்ற தனமாக வேலை செய்வதாக அங்குள்ள வியாபாரிகளும் பொதுமக்களும் தெரிவித்தனர். செய்தியாளர் நேருஜி.
Preview.